கலைஞரின் நகைச்சுவை நயம், கவிஞர் தெய்வச்சிலை ஐயா எழுதின நூல். இந்த புத்தகத்துல இருந்து ஒரு சில கருத்துக்கள், அதாவது கருத்துக்கள் தலைப்புகள், நிறைய தலைப்புகள் எழுதியிருக்கிறார். கலைஞர் பேசினதவே நிறைய தலைப்புகள் எழுதியிருக்கிறார். அதை படிக்கும் பொழுதே அந்த காட்சிகள் கண் முன்னால வருது. கலைஞர் இன்னைக்கு பேசுற மாதிரி. தாயிடம் பக்தி அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு கருத்து என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது வேளாங்கண்ணி கோயில், அந்த வேளாங்கண்ணி கோயிலினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டம் நடந்துட்டு இருக்கு. அப்ப மேடையில கலைஞர் பேசுறார். பேசும்போது என்ன ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அல்போன்ஸ், பீட்டர் அல்போன்ஸ் சொன்ன மாதிரி தலைவர் கலைஞர் என்னை வந்து சொல்றாரு. கலைஞர் வந்து வேளாங்கண்ணி தாய் மேல் பக்தி உள்ளவர், அதாவது மாதா பக்தி உள்ளவர் அப்படின்னு சொல்றார். மாதா பக்தி உள்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். தாய் மீது பக்தி கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆமா, அஞ்சுக தாய் மேல் நான் பற்றி கொண்டவன், ஏன்னா என்னை பெத்தாங்க, அதனால அவங்கள எனக்கு அவங்க மேல எனக்கு பக்தி இருக்கு. என்னுடைய ஆருயிர் நண்பன் எம்ஜிஆரை பெற்றதனால் சத்யாம்மா மேல எனக்கு பக்தி இருக்கு. சிவகாமி அம்மா மேலேயும் எனக்கு பக்தி இருக்கு, ஏன்னா காமராஜரை பெற்றதனால். அதே போல அருமை இயேசு பிரானை பெற்றதனால் வேளாங்கண்ணி மாதா மீதும் எனக்கு பக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த இடமே ஒரே சிரிப்பு, ஒரு நகைச்சுவை, இல்லை கரவொலி எழுப்பு, அப்படி எல்லாரும் சிரிச்சாங்களாம். அடுத்து 2007ல புத்தாண்டு, அந்த 2007ல புத்தாண்டுக்கு எல்லாருமே புத்தாண்டுனா கலைஞர் வீட்டுக்கு வந்து கலைஞர்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்படி பாக்கியராஜும் வர்றார், ஒரு கையில ஒரு சீடியோட வர்றார். அவர் நிறைய குறும்பு படங்கள் எடுத்தவர். அவர் வந்து ஒரு குறும்படம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கலைஞர் சொன்னதுனால வாட் வரி குறித்து ஒரு குறும்படம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் அந்த படத்தை எடுத்து முடிச்சு அந்த ஷார்ட் ஃபிலிமோட ஒரு கேசட்டை கொண்டு வர்றார். கொண்டு வந்து கலைஞர் வீட்டிலேயே வச்சு போட்டு காமிச்சிருவோம், டெக்கில் வச்சு போட்டு காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறார். இப்போ கலைஞர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு, இந்த படத்தை போட்டு பார்ப்போம் அப்படின்னு. கலைஞர் உடனே பேரனை கூப்பிட்டு ஆதித்யன்ட்ட கொடுத்து இந்த கேசட்டை போடுப்பா, டெக்கில் பார்ப்போம் படத்தை அப்படின்னு சொன்னோடனே பையன் தம்பி ஆதித்ய தம்பி போட்டிருக்காப்புல. போட்ட உடனே படம் வரல, ரிமோட் போட்டு ஆன் பண்ண படம் வரல. தாத்தா டிவி ஆன் ஆக மாட்டேங்குது தாத்தா, ஆன் ஆக மாட்டேங்குது தாத்தா அப்படின்னு சொன்ன உடனே, அப்புறம் டிவி இப்போ என்ன ஆயிடுச்சா அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சிட்டாங்களாம், பாக்கியராஜ் உட்பட. இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய அவர் பேசுனது அங்கே இருந்தவங்களை சந்தோஷப்படுத்திருக்கு அப்படின்றது நிறைய அந்த கருத்துக்கள் இந்த புத்தகத்தை படிக்கும்போது தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து கலைஞரின் நகைச்சுவை நயத்தை பார்ப்போம், சிரிக்கலாம். நன்றி, வணக்கம்.